வணக்கம், உங்க பேர் என்னங்க?
பழனிசாமிங்க சார்.
எந்த மாவட்டம்?
trichy மாவட்டங்க சார்.
எந்த சட்டமன்ற தொகுதி, எந்த தாலுகா, எந்த ஊராட்சி ஒன்றியம்?
mannachanallur எம்எல்ஏ சார், சட்டமன்ற தொகுதிங்க. mannachanallur தாலுக்கா சார்.
mannachanallur ஊராட்சி ஒன்றியம்.
ஆமாங்க சார்.
உங்க பகுதியில பிரச்சனை இருக்குன்னு சொன்னீங்களே, என்ன பிரச்சனை?
சார், பாலையூரில் பார்த்தீங்கன்னா ஒரு 86 ஏக்கர் தோட்டம் இருக்குதுங்க.
பாலையூர்ல.
ஆமாங்க சார்.
சரி.
அது வந்து மூணு அடிக்கு தான் மண் வெட்டணும்னு அனுமதி இருக்குதுங்க.
3 அடி. சரி, ஒரு கான்ட்ராக்ட் எடுக்கிறவங்க, ஒரு நிலத்தை வாங்குறவங்க 3 அடி மண் எடுத்து அவங்க எவ்வளவு சம்பாதிக்க முடியும்?
ஆமாம், மேக்ஸிமம் 3 அடி தாங்க சார். இருந்து பார்த்தீங்கன்னா 86 ஏக்கர் ஒரு விவசாய பூமிங்க. ஒரு 86 ஏக்கரை வந்து 3 அடி தான் மண்ணை எடுக்கணும் அனுமதி கேட்டு மண்ணை எடுத்திருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 10 அடிக்கு மேலே மண்ணை எடுத்திருக்காங்க சார்.
சரி, ஒரு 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 நிலத்துல வந்து மண்ணை எடுக்கணும்னா அது வந்து 12 வருஷம் விவசாயம் இல்லாத நிலமா இருந்தா தானே வேளாண்மை துறையில அனுமதி கொடுப்பாங்க, NOC.
Sir, இது வந்து விவசாயம் இருந்து இப்போ வந்து விவசாயத்தை அழிச்சிட்டு மண் எடுக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா பக்கத்தில் உள்ள தோட்டத்துல வேப்ப மரத்தை பூரா வெட்டி ஒரு அனுமதி இல்லாம மரத்தை வெட்டி ஒரு பாட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காருங்க. அந்த மரத்தை வெட்டி
அது யாரு அந்த வேலையை பண்றது? யாரு?
சார், அந்த காட்டோட அந்த இடத்தோட ஓனருங்க சார், அறிவழகன்.
அறிவழகன்கிறவர் பண்றாரு. அவர் எந்த கட்சியில இருக்காரு?
ADMK sir.
அதிமுகங்கிற கட்சியில இருக்காரு.
ஆமாங்க, அதிமுக கட்சியில் சார்.
எப்படி ஆளுங்கட்சியை மீறி இந்த அளவுக்கு செய்ய முடியுது? அவங்களுக்குள்ள திமுக டீலிங் இருக்கா இல்ல எப்படி?
சார், அவர் வந்து அமௌண்ட்டை கொடுத்துறாருங்க சார்.
திமுக காரங்களுக்கு அமௌண்ட் கொடுத்துருவாரு.
ஆமாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாளையூர்ல எல்லா இதுலையும் கேஸ் போட்டாங்க. கேஸ் போட்டு இவர் வந்து வந்து பார்த்துட்டு போகும்போது அமௌண்ட்டை கொடுத்து முடிச்சிட்டாருங்க, சரி பண்ணிட்டாரு.
சரிங்க.
பாலையூர் விவ கிளர்க்கிட்ட அமௌண்ட்டை கொடுத்து முடிச்சிட்டாருங்க.
சரி,
முடிச்சு மண் எடுத்துட்டு இருக்காருங்க சார்.
இது சம்பந்தமா நீங்க எங்கேயாவது வந்து மனு கொடுத்தீங்களா? கலெக்டர் ஆஃபீஸ்லயோ அல்லது வந்து எம்எல்ஏ கிட்டயோ வட்டாட்சியர்கிட்டயோ யார்கிட்டயாவது மனு கொடுத்தீங்களா? ஃபோன் பண்ணி பேசியிருக்கீங்களா?
சார் இல்லை சார், இது வந்து அடுத்தவங்க வந்து வேற ஒருத்தர் வந்து மனு கொடுத்துருக்காங்க பஞ்சாயத்துல. பஞ்சாயத்தை கொடுத்து அவங்க வந்து பார்த்து எடுத்து இவ்வளோ மண் எடுக்கக்கூடாதுங்க, கேஸ் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லும்போது இவர் வந்து அமௌண்ட்டை கொடுத்து முடிச்சிட்டாருங்க, சரி பண்ணிட்டாரு.
சரி,
இப்போ வந்து மண் எடுத்துட்டு இருக்காங்க சார். இப்போ வந்து 10 அடிக்கு மேலே மண் எடுத்தாச்சுங்க.
இப்போ உங்களுக்கு இதனால என்ன தனிப்பட்ட முறையில பாதிப்பா இல்ல பொதுநல விஷயமா செய்றீங்களா?
இது வந்து நான் வந்து ஒரு பொதுவாக செய்கிறேங்க. ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் அடுத்தவங்க தோட்ட அனுமதி இல்லாமல் மரத்தை பூரா வெட்டிட்டாருங்க. எதுக்கு வெட்டினாருன்னு தெரியலைங்க
என்னென்ன மரத்தை, என்னென்ன வகையான மரத்தை வெட்டியிருக்காங்க?
சார். வேம்பு சார், வேப்ப மரத்தை 5-6 மரத்தை வெட்டிட்டாருங்க. அடியோட வெட்டிட்டாரு, வேரோட வெட்டிட்டாருங்க.
வேரோட வெட்டிட்டாங்க.
ஆமாம், அனுமதி இல்லாமல் வெட்டிட்டாருங்க. ஏன் வெட்டினான்னு கேட்டதுக்கு இது வெளியே சொல்ல வேண்டாங்க, உங்களுக்கு அமௌண்ட் உங்களுக்கு வேணுங்கிற அமௌண்ட்டை கொடுத்துட்றேன் அப்படின்ட்டாருங்க. நாங்கள் வந்து அமௌண்ட்டை வாங்கலைங்க. நாங்கள் அமௌண்ட்டை வேண்டாங்க, நாங்கள் வந்து இதுக்கான தீர்வு வேணும் அப்படின்ட்டு.
இப்ப இவர் அறிவழகன்கிறவரு அந்த மண்ணு அது என்ன கலர் மண்ணு? செம்மண்ணா, கிராவலா, இல்ல வேற என்ன?
இது வந்து சுக்கா மண்ணு மாதிரிங்க சார்.
அது எதுக்கு உபயோகப்படுது?
சார், புதுசாக வீடு கட்டுறாங்க இல்லைங்களா, அது அவங்க வாங்கிடுறாங்க சார்.
ஆமா.
10 லோடு 20 லோடு மொத்தமாக வாங்கிடுறாங்க.
அது அந்த அந்த எத்தனை ஏக்கர்ல மண் அள்ளுறாரு?
வீட்டுக்கு. மொத்தம் வந்து 86 ஏக்கருங்க சார்.
86 ஏக்கர். முறைப்படி அரசாங்க அனுமதி பெற்று அந்த வேலை நடக்குதா, அனுமதி இல்லாம நடக்குதா?
ஆமா. அனுமதி இல்லாம நடக்குதுங்க. அனுமதியோட அனுமதி பெற்று வந்து ஒரு 3 அடி தான்.
அனுமதியோட நடக்கிறது 3 அடி.
3 அடி.
எத்தனை ஏக்கர் அனுமதின்னு இருக்குல்ல?
அதான் 86 ஏக்கர் 3 அடி தான் எடுக்கணுங்க.
86 ஏக்கர்லயும் 3 அடி தான் எடுக்கணும்.
ஆமா, எடுக்கணும். அவர் வந்து அனுமதி வாங்கியிருக்கிறாரு. இப்ப அந்த அனுமதியை மீறி ஒரு 10 அடிக்கு மேல மண் எடுத்திருக்கிறாருங்க.
சரிங்க, அவர் 86 ஏக்கருக்கு வந்து முறைப்படி அனுமதி வாங்கியிருந்தாருன்னா அந்த அனுமதிக்கு அரசாங்கத்திற்கு பெரிய அளவுக்கு ஒரு தொகை கட்டணும்.
ஆமாங்க சார். அலா காப்பி.
அந்த 3 அடி மண் அள்ளுறதுல அவருக்கு என்ன லாபம் கிடைக்க போகுது? அதனாலதானே கூட அள்ளுறாங்க.
இல்லைங்க சார், அப்படி கிடையாது. அனுமதியை வந்து பெற்று 3 அடி தாங்க. இது வந்து விவசாய பூமியை பாதிப்படையுது இல்லைங்களா? ஒரு கிராமத்துக்குள்ள வந்து மண் எடுக்கும் போது.
இல்ல, அவர் வந்து அந்த 86 ஏக்கரையும் சொந்தமா கிரயமா வாங்கிட்டாரா?
ஆமாங்க சார், அவர் பேர்ல இருக்குதுங்க.
அவர் பேர்ல இருக்கிற நிலத்துல 3 அடிங்கிறது கூடுதலா ஒரு 5 அடி 8 அடி வெட்டுறதுல அவர் வணிக ரீதியா அவர் போட்ட பணத்தையும் எடுக்கணும்ல, அந்த அடிப்படையில தானே அவர் பண்ணுவாரு.
அப்படி அப்படி எடுக்கக்கூடாது இல்லைங்களா? கவர்மெண்ட் ரூல் படி, கவர்மெண்ட் ரூல் படி 3 அடி தானுங்க.
அப்படி இருக்கும். ஓ, கவர்மெண்ட் ரூல்ஸ் படி 3 அடிக்கு மேல கீழே போக கூடாது.
ஆமா, 3 ஆமாங்க, போகக்கூடாது.
அப்படி பாத்தீங்கன்னா பெரிய பெரிய இடத்துல எல்லாம் செம்மண், தஞ்சாவூர், கந்தர்வக்கோட்டை அந்த சைடுலாம் 50 அடி 100 அடிக்கு வெட்டுறாங்களே, இது 10 அடிக்கு போறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையே.
பிளஸ் இது பக்கம் சார் அது வந்து அவங்க அனுமதி பெற்று ஒவ்வொரு இதுக்கு வெட்டுறாங்க சார். அவங்க அனுமதி பெற்று தான் வெட்டுறாங்க.
ம்.
அந்த இடத்துல அனுமதி வாங்கிடுறாங்க, அனுமதி வாங்கி வெட்டுறாங்க. இப்போ ஒரு கிராமம் பட்டிக்காட்டுக்குள்ளார விவசாய பூமின்னு சொல்லி தான் வாங்கினாங்க இடத்த வந்துங்க. இப்போ வந்து மண்ணை வெட்டி வெளியில விற்கிறாங்க.
மண்ணை வெட்டி.
ஆமா, அது மட்டும் இல்ல, ஊருக்குள்ள லாரி ரோடு பூரா போயிடுச்சுங்க. ரோடு பூரா கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ரோட்ல மரத்தை போட்டு மறைச்சாக்கா அந்த உங்களுக்கு என்ன தொகை வேணும்னு சொல்லுங்க, தொகை நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு அந்த ஊருக்கு ஒரு அமௌண்ட்டை கொடுத்துட்டு அந்த அந்த ரோட்ல வண்டி ஓட்டுறாரு.
அந்த ஊராட்சி நிர்வாகம் வந்து முன்னாடி அனுமதி கொடுத்துச்சா? ஊராட்சி செயலாளர், ஒன்றிய கவுன்சிலர், பஞ்சாயத்து தலைவர் இவங்க எல்லாம் முன்னாடி இருந்திருப்பாங்களே, இப்பெல்லாம் அந்த பதவி இல்ல. அவங்களுக்கு எல்லாம் என்ன பண்ணிருப்பாங்க?
ஆமாங்க சார், அவங்க அனுமதி கொடுக்கலைங்க. ரோட்ல வந்து மரத்தை போட்டாங்க. மரத்தை போட்டு இவங்க வந்து அதுக்கான அமௌண்ட்டை கொடுத்துட்டாங்க, தொகையை கொடுத்துட்டாங்க.
ஓ, மறியலும் பண்ணிருக்காங்க அதுல.
ஆமா, மறியல் பண்ணி அமௌண்ட்டை கொடுத்துட்டாங்க. இந்த அமௌண்ட் உங்களுக்கு உங்க கோயிலுக்கு இந்த அமௌண்ட்டை கொடுத்துட்றேன், நீங்க விடுங்க சொல்லி விட்டுட்டாங்க, அவ்வளவுதான்.
ஓ, ஒரு ஊருக்குள்ள போய் ஒரு கல்குவாரி நடத்தணும், மண் அள்ளணும்னா அந்த ஊர்ல உள்ள தாதாக்களுக்கோ அல்லது அந்த ஊர்ல உள்ள கோயிலுக்கோ இது மாதிரி கொடுத்துட்டா எவ்வளவு வேணாலும் கனிம வளங்களை வந்து அள்ளிக்கலாம்.
ஆமாங்க சார்.
இதுல அரசாங்கம் வந்து தலையிடாது, இவங்க தாதாலாம் அங்க பேசிடுறாங்கல்ல.
ஆமாங்க சார்.
இது வந்து பொதுப்பணித்துறையில வருமா, எதுல வரும்?
இது வந்து வில்லேஜில் தான் வருங்க சார்.
வில்லேஜ்ல வரும்.
ஆமாங்க, வில்லேஜில் வரும்.
கலெக்டர்கிட்ட நீங்க நேரடியா கொண்டு போய் இது வரலையும் மனு நீங்க கொடுக்கல.
இல்லைங்க சார், கொடுக்கலைங்க. இனிமேல் தான் கொடுக்கணும்னு பார்க்குறோம்.
இது சம்பந்தமா அங்க ஏதாவது இப்போ நீங்க எந்த அளவுக்கு பொது விஷயங்களை எடுத்து பண்றீங்க, உங்களை ஏதாவது பிரச்சனை பண்ணிருப்பாங்க, அடிக்க வந்திருப்பாங்க, கொலை மிரட்டல் கொடுத்திருப்பாங்க, அது போல சம்பவங்கள் எல்லாம் நடந்திருக்கா? உங்களை ஏதாவது மிரட்டி இருக்காங்களா?
சார் சார் அந்த மாதிரி இல்லைங்க. அனுமதி இல்லாம மரத்தை வெட்டியிருக்காருங்க சார். 10 அடி மரத்தை. ரெண்டாவது ரோடு பூரா சுத்தமா காலிங்க சார்.
இல்ல நீங்க இது வரலையும் போய் பார்ட்டிகிட்ட நேரடியா கேட்டிருக்கீங்களா?
போட்ட
அந்த அறிவழகன்கிறவர்கிட்ட ஏங்க அது மாதிரிலாம் பண்ணுறீங்க, 3 அடி கீழே மண் அள்ளுறது சட்டப்படி குற்றம் அப்படின்னு நேரடி விவாதமோ அந்த கிராமத்துல யாராவது 10 பேர் போய் அவங்கள்ட்ட கேட்டதோ அப்படி ஏதாவது நடந்திருக்கா?
இல்லைங்க சார். ஆமா சார். கிராமத்து மக்கள் கேட்டிருக்காங்க சார்.
கேட்டதுக்கு அவங்க உங்களுக்கு கோயிலுக்கு
ஆமாங்க. உங்களுக்கு கோயிலுக்கு என்ன தொகை வேணும்? 50,000 20,000 30,000 இந்த தொகையை கொடுத்துட்டு அந்த ரோட்ல மண்ணை அடிக்கிறாங்க.
இப்போ 5 பேர் போய் கேட்டா 50,000, 10 பேர் போய் கேட்டா 1 லட்சம், 50 பேர் கேட்டா ஊரே சேர்ந்து கேட்டா கோயிலுக்கு ஒரு அமௌண்ட்.
ஆமாங்க. ஆமா, கோயிலுக்கு ஒரு அமௌண்ட் கொடுத்துட்றேன், நீங்க மண் வந்து ரோட்ல வண்டி போறதுக்கு ரோடு கொடுங்கன்ட்டாங்க.
அப்ப இயற்கை வளங்களை கொள்ளையடிக்கிறதுல வந்து கோயிலுக்கு பணம் கொடுத்துட்டா அந்த சாமி வந்து கண்டுக்காதா?
ஆமா, அப்படிதான் இப்ப அப்படிதான் இருக்குதுங்க.
அப்ப கோயிலுக்குன்னு ஒரு ஊருக்குள்ள போய் ஒரு கனிம வளத்தை கொள்ளையடிக்கணும்னா கோயிலுக்குன்னு ஒரு 50 லட்சம் கொடுத்துட்டா ஒரு 5 கோடி ரூபாய் கனிம வளத்தை வந்து கொள்ளையடிச்சுக்கலாம்,
ஆமாங்க சார். அப்படிதான் ஆகிட்டு இருக்குங்க சார்.
அள்ளிக்கலாம். அதுதான் தமிழ்நாடு ஃபுல்லா அப்படிதான் நடந்துட்டு இருக்கு.
ஆமாங்க.
ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. ஏன்னா நீங்க வந்து பொது விஷயங்களை இறங்கி இந்த அளவுக்கு பண்றீங்க. நீங்க என்ன விவசாயம் பாக்குறீங்களா?
ஆ ஆமாங்க சார். விவசாயங்க சார்.
விவசாயம்.
ஆமாங்க சார்.
உங்க வீட்டுலலாம் எதுவும் சொல்றாங்களா?
அதான் எங்களோட
இது மாதிரி பொது விஷயத்துக்குலாம் போனீங்கன்னா ஏதாவது உயிருக்கு ஆபத்து வந்துடும், மிரட்டுவாங்க, அது மாதிரிலாம் போகாதீங்க அப்படின்லாம் சொல்லுவாங்களா?
அதெல்லாம் இல்லைங்க.
இல்ல எந்த விதமான சுதந்திரமா உங்களுக்கு செயல்படக்கூடிய அளவுக்கு உங்க வீட்டுல?
அது அதெல்லாம் இல்லைங்க சார். நானும் அப்பா முயற்சி பண்ணி எடுத்துட்டு இருக்கேன் சார்.
ஓ, உங்க குடும்பமே இப்ப பொது விஷயமா எடுத்து அதை வந்து தடுக்கணும்னு முயற்சி பண்றீங்க.
அப்பா இல்லை, அப்பா ப்ளஸ் பக்கத்துல ஊருக்காரங்க எல்லாருமே முயற்சி எடுக்கிறாங்க சார். முயற்சி
உங்களுக்கு அங்க உள்ள இளைஞர்கள் எல்லாருமே உங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க.
ஆமாங்க சார், பண்றாங்க சார்.
இதை வந்து கனிம வள கொள்ளையா பாக்குறீங்களா, இல்ல அனுமதியை தாண்டி அள்ளுறாங்க அப்படின்னு பாக்குறீங்களா?
அனுமதி தாண்டி ஆள்றாங்க சார். கொள்ளையா பார்க்குறோம், கொள்ளையா பார்க்குறோம், கொள்ளை அடிக்கிறாங்க.
இது வந்து கனிம வள கொள்ளை.
ஆமாங்க சார்.
அந்த அறிவழகன்கிற நபர் தனிப்பட்ட முறையில அவர் சம்பாதிக்கிறதுக்காண்டி கனிம வள கொள்ளை நடத்துறாருங்கிற உங்களுடைய குற்றச்சாட்டை வச்சிருக்கீங்க.
தனிமேல. ஆமாங்க சார்.
சரி பாப்போம், இது வந்து தமிழ்நாடு அரசு கவனத்துக்கு நம்ம அந்த செய்தியை வெளியிடுவோம்.
சரிங்க சார்.
இறுதியா மாவட்ட ஆட்சியருக்கு நீங்க ஒரு கோரிக்கை வைங்க நம்ம lagaram TV சார்பா.
சரிங்க சார். ஓகேங்க சார்.
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, இது சொல்லுங்க. அதாவது அவருக்கு நேரடியா நீங்க சொல்ற மாதிரி, ஐயா கலெக்டர் ஐயா அதுல நடவடிக்கை எடுங்க அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்லுங்க ஒரு வார்த்தை.
ஐயா, மாவட்ட கலெக்டருங்க ஐயா, இந்த மாதிரி மண் எடுக்கிறாங்க, அனுமதி இல்லாம மண் எடுக்கிறாங்க, விவசாய பூமி அழிக்கிறாங்க, கொஞ்சம் பார்த்து நடவடிக்கை எடுக்கணும்.
அப்படிங்கிற கோரிக்கையை நீங்க சொல்லியிருக்கீங்க.
பாருங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
பாப்போம். இது வந்து மாவட்ட ஆட்சியருடைய புகைப்படத்தையும் ஐயா ஸ்டாலின் முதல்வர் அவருடைய புகைப்படத்தையும் வச்சு இந்த நம்ம செய்தியை நம்ம வெளியிடுவோம்.
சரிங்க. சரி. சரிங்க.
நிச்சயமா மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார் நடுநிலையாக செயல்படக்கூடியவராக இருந்தார், ஆளுங்கட்சி அழுத்தத்துக்கு ஆட்படாமல் இருந்தால், உண்மையாக நல்ல மாவட்ட ஆட்சியராக இருந்தால் அதுல நடவடிக்கை எடுப்பார்னு நீங்களும் நம்புறீங்க, நானும் நம்புறேன்.
சரிங்க. சரிங்க சார். கண்டிப்பா, கண்டிப்பாங்க சார்.
இந்த செய்தியை ஊருக்கு உலகுக்கு நம்ம அம்பலப்படுத்துவோம். மீண்டும் ஒரு முறை வந்து நீங்க நேரடியா இதுல நடவடிக்கை எடுத்துட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை, அப்படி நடவடிக்கை எடுக்கலன்னா மீண்டும் வந்து நேரடியா அலுவலகத்துல வந்து நீங்க பேட்டி கொடுங்க.
சரிங்க. சரிங்க. ஓகேங்க. நன்றிங்க.
நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.